தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினாறு, இறைவசனங்கள் பதினாறு முதல் இருபது முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரிடம், இன்னும் சிறிது காலத்தில் நீங்கள் என்னை காண மாட்டீர்கள், மீண்டும் சிறிது காலத்தில் என்னை காண்பீர்கள் என்றார். அப்போது அவருடைய சீடருள் சிலர், இன்னும் சிறிது காலத்தில் நீங்கள் என்னை காண மாட்டீர்கள், மீண்டும் சிறிது காலத்தில் என்னை காண்பீர்கள் என்றும் நான் தந்தையிடம் செல்கிறேன் என்றும் சொல்வதன் பொருள் என்ன என்று தங்களிடையே பேசிக்கொண்டனர். இந்த சிறிது காலம் என்பது என்ன? அவர் பேசுவது நமக்கு புரியவில்லையே என்றும் பேசிக்கொண்டனர். அவர்கள் தம்மிடம் கேள்வி கேட்க விரும்புவதை அறிந்த இயேசு அவர்களிடம் கூறியது, இன்னும் சிறிது காலத்தில் நீங்கள் என்னை காண மாட்டீர்கள், மீண்டும் சிறிது காலத்தில் என்னை காண்பீர்கள் என்று நான் சொன்னதை பற்றி உங்களிடையே சிந்தித்து கொண்டிருக்கிறீர்கள். உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அழுவீர்கள், புலம்புவீர்கள், அப்போது உலகம் மகிழும். நீங்கள் துயருறுவீர்கள், ஆனால் உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பாஸ்கா காலம் ஆறாம் வாரம் மே மாதம் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் வியாழக்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் ஒரு மிகப்பெரிய ஒரு உன்னதமான ஒரு விஷயத்தை எடுத்துரைக்கிறார். இந்த விஷயம் நம்ம அடிக்கடி சின்ன வயசுலேருந்து கேட்டுட்டு இருப்போம். நமக்கு எப்போல்லாம் கஷ்டம் வருதோ அப்போல்லாம் நம்ம கேட்கிற ஒரே வசனம் என்னது? உங்கள் துக்கம் மகிழ்ச்சியாக மாறும், உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும். இந்த வசனம் வந்து நம்ம வாழ்க்கையில் மறக்கவே கூடாது. ஓகேங்களா? யோவான் பதினாறு இருபது அந்த வசனத்தை மட்டும் நம்ம என்ன பண்ணக்கூடாது? வாழ்க்கையில் மறக்கவே கூடாது. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஓகேங்களா? அதை நாம் சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா நம்மளை நம்மளை அறியாமல் நம்ம எல்லாமே நல்லதே நடக்கும். ஓகேங்களா? ஏன்னா நம்ம அப்படி சொல்கிறோம்னா என்ன அர்த்தம்? இயேசுவின் வார்த்தையை நம்ம நம்புகிறோம்னு அர்த்தம். அவர் வார்த்தையை நம்பினோம்னா கண்டிப்பாக என்ன நடக்கும்? அவர் நமக்கு நம்ம வாழ்க்கையை அவர் பார்த்துக்குவார். ஓகேங்களா? ஸோ இன்னொரு விஷயம் பாருங்கள், நீங்கள் அழுவீர்கள், புலம்புவீர்கள், அப்போது உலகம் மகிழும், நீங்கள் துயருறுவீர்கள். இப்போ நம்ம அழுது ஒரு மாதிரி கவலையில் இருக்கும்போது மற்றவங்க இப்போ நம்மளை பார்த்து சிரிக்கிறாங்கனாலே கஷ்டம். கரெக்டுங்களா? நாம் அழுவுறதே நமக்கு கஷ்டம், அதை மற்றவங்க பார்த்து சிரித்தாங்கன்னா அவங்க இன்னும் கஷ்டமாகுமா இல்லையா நமக்கு? ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கஷ்டம் வந்தாலும் உங்களோட துயரம்லாம் ஒரு நாள் என்னவாக மாறும்? சந்தோஷமாக மாறும், மகிழ்ச்சியாக மாறும். ஓகேங்களா? ஏன்னா நம்ம இந்த பூமியில் வாழ்கிற வாழ்க்கை எவ்வளோ தான்? அதிகபட்சம் நூறு வருஷம் வாழ்கிறாங்களா மக்கள் நமக்கு தெரிஞ்சு? ஒரு நூற்றம்பது அவ்வளோதான். ஓகேங்களா? ஆனால் விண்ணக வாழ்க்கை எல்லையற்ற வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில் நம்ம வாழ்க்கை கண்டிப்பாக என்ன ஆகும்? மகிழ்ச்சியாக மாறிடும். ஓகேங்களா? ஸோ நீங்களும் நானும் என்ன பண்ண போகிறோம்? இந்த வாழ்க்கையை பற்றி ஃபீலே பண்ணக்கூடாது. ஓகே, ஏன்னா இந்த வாழ்க்கையில் நமக்கு ஏசப்பா சொன்ன, நம்ம எல்லோரும் திருமுழுக்கு வாங்கியிருக்கோம். நம்ம அப்பா அம்மாலாம் கிறிஸ்டியனாக இருக்காங்க, அவங்களும் சர்ச்சுக்கு போகிறாங்க, நம்ம சொந்தக்காரங்களாம் சர்ச்சுக்கு போகிறாங்க, எல்லோரும் சர்ச்சுக்கு போகிறோம். சர்ச்சுக்கு பக்கத்துலேயே கூட வீடு இருக்கலாம். வீட்டில் மாதா சுரூபங்கள், ஏசப்பா சூசையப்பர்லாம் வச்சுருப்போம், ஃபோட்டோஸ் வச்சுருப்போம், சாமிக்கு பூ வைப்போம். ஓகேங்களா? ஸோ அவ்வளோ பைபிள்லாம் இருக்குது. டெய்லி பைபிள் வாசிப்போம், குடும்ப ஜெபமாலையெல்லாம் சொல்லுவோம். வெளியில் எங்கேயா போகிறப்ப ஜெபமாலை பண்ணிட்டு ஜெபம் பண்ணிட்டு போவோம், சிலுவை போடுவோம். எங்கேயாவது சர்ச் போகிற வழியில் சர்ச்சு பார்த்தா சிலுவை போடுவோம். ஏழைகளுக்கு நம்ம உதவி செய்வோம். ஓகேங்களா? ஸோ இவ்வளவு விஷயங்கள் நாம் பண்ணுறோம் அப்படிங்கும்போது, அதே மாதிரி கிறிஸ்தவர்கள் மட்டும் பாருங்கள், எப்பயுமே மற்றவங்களால அவ்வளோவா சண்டை போட மாட்டாங்க, அன்பாக இருப்பாங்க. அதை வச்சே கண்டுபிடிச்சலாம் இவங்க கிறிஸ்டியன் அப்படின்ட்டு. ஸோ நாம் கிறிஸ்தவர்கள் அப்படிங்கிறத நம்ம செயலில் காட்டி, அதனால எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் பரவாயில்லன்ட்டு நம்ம வாழ்ந்தோம்னா ஒரு நாள் என்னவா மாறும். ஆனால் நம்ம கஷ்டப்பட்டோம்னு வச்சுக்கோ, மற்றவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, டேய் இவன் ஏசப்பா நம்பினான் பாரு எவ்வளோ கஷ்டப்படுறான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நமக்கு தெரியும், டேய் இப்போ நான் படுறதெல்லாம் கஷ்டம் கிடையாது, என்னோடய கஷ்டம் ஒரு நாள் நன்மையாக மாறும், மகிழ்ச்சியாக மாறும்னு சொல்லி நமக்கு நாமே ஆறுதல் சொல்லிக்குவாங்க. இது நமக்கு நாமே சொல்கிற ஆறுதல் மட்டும் கிடையாது, ஏசப்பா நமக்காக சொன்ன ஆறுதல். ஓகேங்களா? அந்த காலம் வரும்போது நீங்கள் நினச்சி பார்ப்பீங்க இந்த வசனத்தை, அட ஆமாம்ப்பா இவர் அப்பயே சொன்னார், நாம தான் மறந்துட்டோமே நினைப்பீங்க. ஓகேங்களா? தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க, இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.